ஊத்தங்கரையில் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு TETO-JAC தமிழக அரசு பள்ளி கல்வித்துறையை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் இயங்கி வரும் வட்டார கல்வி அலுவலகம் முன்பு மாலை ஐந்து மணிக்கு மேல் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு TETO-JAC தமிழக அரசு பள்ளி கல்வித்துறையை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி மற்றும் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றம், தமிழ்நாடு ஆசிரியர் கூட்டணி, தமிழக ஆசிரியர் கூட்டணி என அனைவரும் ஒன்றிணைந்து ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியைகள் என சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் தமிழக அரசு பள்ளி கல்வித்துறையை வலியுறுத்தி அரசாணை எண் இருநூத்தி நாற்பத்தி மூன்றை ரத்து செய், சம வேலைக்கு சம ஊதியம் கொடு, இடைநிலை ஆசிரியர்களை பட்டதாரி ஆசிரியராக பதவி உயர்வு செய் உள்ளிட்ட இருபத்தி ஒன்பது கோரிக்கைகளை முன்னிறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டம் சுமார் முப்பது நிமிடத்திற்கு மேல் நடைபெற்றது.